Rithanya அவர்கள் விடயமா நான் வந்து போட்ட காணொலிகள்ல பாக்குற இல்ல இப்ப பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள நூறுல தொண்ணூறு சதவீதத்தை விட Rithanya அவர்களுடைய குடும்பம், அப்பா அம்மா ஒரு பெரிய ஒரு வசதியான ஒரு குடும்பம். ஒரு எழுபது லட்சம் ரூபாய்க்கு மாப்பிள்ளைக்கு காரு, பல கோடி காசு, முன்னூறு சவரன் நகை அப்படின்ற கொடுக்குறாங்கன்னா பணத்துல வந்து அவங்க வந்து ஒரு நல்ல இடத்துல வசதியா இருக்கிற ஒரு நபர்கள். பணம் மட்டுமல்ல, அரசியல்லையும் ஒரு பெரிய கட்சியில பெரிய ஒரு நல்ல இடத்துல இருக்கிறவர்களான். பணமும் அரசியலும் அவர்களிடம் வந்து எந்த பிரச்சனைக்குமே இல்லை, நல்லா இருக்கிற ஒரு குடும்பம். அப்ப அந்த இடத்துல இருக்கின்ற தகப்பனாரும் அவரோட தம்பியும் இன்று வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாங்க. காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாத மாதிரி கிடக்கு, அவங்க வந்து சில செக்ஷனை வந்து இந்த விடயத்துல சேர்க்கல, ஒருவேளை சில பேருக்கு இவங்க சாதகமா செயற்படுறதுக்கு திட்டம் போடுறாங்களா, சந்தேகமா இருக்கு அப்படின்ற ரீதியில ஒரு பணத்துல ஒரு நல்ல இடத்துல இருக்கிறவங்க, அரசியலையும் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறவங்க, இவ்வளவு பெரிய ஒரு கொடூரம், ஒரு கொடூரமே கொடுமை வந்து ஒரு மகளுக்கு நடந்திருக்கு, அந்த மகளோட வாய்ஸ் ஆடியோவை வெளியில வந்திருக்கு. இது எல்லாத்தையும் விட பல கோடி மக்கள் வந்து Rithanya அவர்களை தங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு குரலை கொடுத்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருத்தங்க அண்ணனோ தம்பியோ அப்பாவோ அம்மாவோ ரித்தன்யாவுக்காக காணொலியில போட்டு கொண்டிருக்காங்க. பல பேர்கள் வீட்டுல அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்களுடைய பேர் ஒலிக்குதோ இல்லையோ, Rithanya ரித்தன்யான்ற இந்த பிள்ளையோட பேரும் இந்த பிள்ளையோட படமும் வந்து பேசப்படுது, ஒலிக்கப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்துல கூட ஒரு பக்கம் பணம் சப்போர்ட் இருக்கு அவங்களோட குடும்பத்துக்கு, இன்னொரு பக்கம் அரசியல் பலம் இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி ஒட்டுமொத்த மக்களோட சப்போர்ட்டும் இருந்தும் காவல்துறை வந்து இதுல வந்து அலட்சியமா பாக்குறாங்களா, சில பேரை தப்பிக்க பாக்குறாங்களா, சில செக்ஷனை சேர்க்க இல்லை அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணோட தகப்பனார் வந்து இன்று ஐஜி ஆபீஸ்ல ஒரு கடிதத்தை கொடுக்கிறார். அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு பெரிய பேக்ரவுண்ட்ல இருக்கிற ஒரு குடும்பத்துல ஒரு மகளுக்கு நடந்த கொடுமைக்கு இப்படியான அலட்சியங்கள் இருக்குன்னா, உங்களுக்கோ இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கோ இல்ல எனக்கோ என் குடும்பத்துல தங்கச்சிக்கோ அக்காக்கோ இப்படி ஒரு நிலைமை நடந்துச்சுன்னா மூச்சு கூட வெளியில வராம முடிஞ்சிருக்கும்ல. இதுதான் நிலைமை. சோ இந்த வீடியோல பேச போற விடயம் மக்களே, Rithanya அவர்களுடைய தகப்பனார் அவர் ஒரு விடயம் சொல்லியிருந்தாரு, நான் வந்து பேச்சாளர் இல்ல, மகளை இழந்த நேரத்துல என்னத்தை பேசணும் எதை பேசணும் தெரியாம இருக்கேன், இப்பதான் நான் வந்து பேசிக் கொண்டிருக்கேன் அப்படின்ற ரீதியில. அந்த ரீதியில அவர் வந்து பேசக்குள்ள சில விடயங்கள் சொல்லாத விடயங்கள் உண்மைகள் ஒவ்வொரு நாளும் வெளியில வந்து கொண்டிருக்கு. அந்த ரீதியில இன்று சில திடுக்கிடும் ரெண்டு உண்மைகள் வெளியில வந்துச்சு. அது அவர் Rithanya அவர்களுடைய தகப்பனாரோட இன்டர்வியூல அந்த வழக்கறிஞர் அவர்களை சொல்லியிருப்பாரு. அது வந்து பேச வேண்டிய விடயம், அது என்ன அப்படி என்பது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, Rithanya அவர்கள் உடம்புல எழுபத்தஞ்சு காயம், ஐம்பத்தஞ்சு காயம் இவ்வளவு நடந்துச்சு, கை கால் கட்டி போடப்பட்டிருந்தது, ஆறு மணித்தியாலம் ஏழு மணித்தியாலம் எழுபத்தெட்டு நாட்கள் கட்டி போடப்பட்டிருந்தது அப்படின்ற மாதிரி பெரிய மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸை வச்சிருக்கின்ற சேனல்கள் அவங்க வந்து யாருனே தெரியாத ஒரு டாக்டரு, இவர் வந்து சயின்டிஸ்ட், இவங்க வந்து அவங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து ஒரு ரெண்டு மணித்தியால ஒரு மணித்தியால வீடியோக்களை வந்து போடுவாங்க. இங்க தகப்பனார் என்ன அப்படின்னா மகளோட பிரத பரிசோதனை ரிப்போர்ட், லேப் ரிப்போர்ட் வரல, ஆடியோ ரிப்போர்ட் வரல அப்படின்றாங்க. அப்ப தகப்பனாருக்கு வராத விடயங்கள் இவங்களுக்கு யார் கொடுத்தது? சோ அதை வந்து கண்டிப்பா பேசணும். அது வந்து மக்களோட கருத்து, மக்களோட கேள்விகளும் என்னுடைய கேள்விகளும் இந்த காணொலியில் இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு டாபிக் ஒன்று, அது பேசக்குள்ள உங்களுக்கு புரியும். இந்த மூன்று விடயங்கள் இந்த வீடியோவில் பேசலாம், பார்க்கலாம். அந்த ஆவி நாடகம் ஆடினவன் செய்கின்ற இன்னொரு கேவலம் Rithanya அவர்கள் விடயத்துல இது வந்து பேச பேசத்தான் இந்த விடயத்துக்கு உயிர் இருக்கும். Rithanya அவர்களுடைய உயிர் பிரிந்தாலும் அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா யாராவது பேசிக்கொண்டுதான் இருக்கணும். பேசுங்க, பேசுறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்க போடுகின்ற லைக்கு, ஷேரு, கொமெண்ட் இந்த விடயத்தை மிக விரைவில் நீதி கிடைக்க உதவும். பல பேசாத விடயங்களை பேச வைக்க உதவும். ஆதரவு கொடுக்கிற நம்ம மக்களுக்கு நன்றி. முதலாவது விடயம், Rithanya அவர்களுடைய தகப்பனார் வழக்கறிஞர் இன்று இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அவங்களோட தகப்பனாருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இவங்க வந்து மூணு பேர்ல மூணு பேர், கவின், அவங்களோட அப்பா அம்மா, அதாவது Rithanya வோட மாமனார் மாமியார் புருஷன், இவங்க பக்கமா செயற்படுதா காவல்துறை, அவங்கள தப்பு வைக்க செயற்படுதா அப்படின்ற ரீதியில அவர் வந்து ஒரு சந்தேகத்துல ஒரு கவலையில ஐஜி அவர்களிடம் இன்று சென்று வந்து கடிதத்தை கொடுத்திருக்காரு. வழக்கறிஞர் அவர்கள் வந்து ஒரு விடயம் சொல்றாங்க, இந்த வழக்குல பெண் வன்கொடுமை, உமன் ஹராஸ்மெண்ட், அப்புறம் வந்து இந்த பாலியல் தொந்தரவு, இந்த ரெண்டு பிரிவுமே இதுக்குள்ள சேர்க்கல அப்படின்னு, அதுக்கு பதிலாக சாதாரண ஒரு தற்கொலை அப்படின்ற ரீதியில இன்னொரு விடயத்தையும் சேர்த்து போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு விடயமே ஈஸியா பெயில் கிடைச்சிரும், ஈஸியா வெளியில வந்துடலாம். அப்போ மீதி ரெண்டு விடயம் உமன் ஹராஸ்மெண்ட்டும் பாலியல் தொந்தரவும் சேர்த்தா அப்படி பெயில் கிடைக்காது. அதனாலேயே அவங்க வந்து இவ்வளவு விடயம் நடந்து, ஒரு பக்கம் Rithanya அவர்களுடைய ஆடியோ இருக்கு, அந்த பிள்ளை சொன்ன வாக்குமூலம் இருக்கு, அவங்களுடைய அப்பா அம்மாவோட குரல் ஒலிச்சு கொண்டிருக்கு, அவங்களுடைய சொந்தங்களோட குரல் ஒலிச்சு கொண்டிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள், பல கோடி மக்களோட குரல் ஒலித்து கொண்டிருக்கு, காணொலிகள் ஒலித்து கொண்டிருக்கு. காமெண்ட் செக்ஷன்லையும் Rithanya வை தாயை போல பல தாய்மார்கள் வந்து Rithanya வுக்காக குரலை கொடுக்குறாங்க, பல அக்காமார் அண்ணாமார் தம்பிமார் குரலை கொடுக்குறாங்க. இப்படி இருந்தும் இந்த விடயங்கள் நடந்தும் இவ்வளவு கொடூரங்கள் நடந்தும் சேர்க்கப்பட்டது ரெண்டே ரெண்டு பிரிவு, சாதாரண ஒரு தற்கொலை அப்படின்ற ரீதியிலையும் இன்னொரு விடயமும். ஆனா அந்த பிள்ளைக்கு நடந்த அந்த உமன் ஹராஸ்மெண்ட், அந்த கொடுமை பிரிவு அது போட இல்லை. இன்னொன்னு வந்து பாலியல் கொன்கொடு வன்கொடுமை அந்த இது அதுவும் சேர்க்கல. அப்ப இப்படி பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா யாரையோ தப்ப வைக்க யாருக்கோ சாதகமா தானே பண்றாங்க. அப்ப அந்த ரீதியில அவருடைய உரையா இன்டர்வியூ இருந்துச்சு. வழக்கறிஞர் அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஐஜி அவர்களிடம் அந்த கடிதம் வந்து கொடுக்கப்பட்டது. மக்களே, இப்ப நீங்க சொல்லுங்க, Rithanya அவர்களை போன்ற எல்லா பக்கமுமே அவங்க ஸ்ட்ராங் தான். அவங்களோட விடயத்துல பணம், அரசியல், அதே நேரத்தில் அந்த பெண் மீது அந்த பொண்ணு சொன்ன விடயம், வாக்குமூலம், மக்களோட சப்போர்ட், அந்த பொண்ணு பக்கம் இருக்கிற நியாயம் எல்லாமே இருந்தும் இவ்வளவு தூரம் அலட்சியமா இருக்கிறாங்கன்னா நாளைக்கு நம்மள ஒருத்தவங்களுக்கு இப்படி நடந்துச்சுன்னா மூச்சே வெளியில வராது இல்ல? மக்களை, தயவு செய்து உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க. அடுத்தது வந்து இந்த பெரிய பெரிய மில்லியன் கணக்கில் இருக்கிற சேனல்கள், நானும் சரி, என்னை போல இருக்கின்ற விஜித் அண்ணா அவர்கள் அவருமே சரி, இந்த விடயம் வந்து பல கோணல்கள்ல நம்ம பேசுறோம். காவல்துறையோட அலட்சிய பேச போக்க பத்தி பேசியிருக்கோம். அந்த காருக்குள்ள என்னன்னு பத்து செகண்ட்ல இன்னொரு கதவு திறக்கப்பட்டதுன்றதை பேசியிருக்கோம். ஒரு மணித்தியாலம் இந்த பொண் வந்து ஒருத்தரோட பேசியிருக்காங்க. அடுத்த பத்து நிமிஷத்துல இவங்க உயிர் போகுது அப்படின்னா அந்த பத்து நிமிட கேப்ல இவங்க கார்ல போயோ இல்ல இறங்கியோ பூச்சி மருந்தை வாங்கி கொண்டு வந்து காருக்குள்ள இருந்து குடிச்சிருக்க சான்ஸ் இருக்கானா? சத்தியமா இல்ல. அப்போ அந்த பூச்சி மருந்தை முதல்ல காருக்குள்ள கொண்டு வந்து வச்சது யாரு, எங்க வாங்கினாங்க, சிசிடிவில காட்சிகள்ல ஒன்றுலையுமே மாட்டுப்படலையா, அப்பா அம்மா கிட்ட கோயிலுக்கு போயிட்டு வாரமா அப்படின்னு சொல்லிட்டு போன பிள்ளை இந்த முடிவை எடுத்திருக்குமா? அப்படியான விடயங்களை நம்மள மாதிரி சாதாரண யூடியூபர்ஸ் தான் பேசிக்கொண்டிருக்கோம். நல்லா நோட் பண்ணுங்க மக்களே, நம்மள மாதிரியான நபர்கள் இப்படி முப்பத்தி மூவாயிரம் ரெண்டு லட்சம் அப்படி இருக்கிற நபர்கள் தான் இந்த கருத்தை தைரியமா பேசுறோம். ஆனா மில்லியன் கணக்குல ரெண்டு மில்லியன், ஏழு மில்லியன், எட்டு மில்லியன் அப்படின்னு இருக்கின்ற சேனல்கள் யாரோ டாக்டரு, யாரோ சயின்டிஸ்ட் அப்படியான நபர்களை கொண்டு வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. எழுபத்தி ரெண்டு காயம் உடம்புல இருந்துச்சு, எழுபத்தெட்டு நாட்கள் கட்டி போட்டிருந்தாங்க, இவ்வளவு கொடுமை நடந்திருக்கு, அவ்வளவு கொடுமை நடந்திருக்குன்ற யாராவது ஒருத்தங்க இந்த கோணலை பார்த்தாங்களா? ஏன் பார்க்கல, ஏன் பேசல, ஏன் நான் எழுதி கொடுத்ததை மட்டும் காசை வாங்கி போட்டு பேசுறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பேச்சுல அடுத்த கட்டம் வந்து போகாது, அது ஒரே கட்டத்துல இருக்கும். Rithanya அவர்களுக்கு நடந்த அநீதி கொடுமையை அந்த பிள்ளையோட வாக்குமூலம் மூலமே மக்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன தேவை, அந்த வெளியில வராத விடயங்கள், காருக்குள்ள நடந்த விடயங்கள், காருக்குள்ள யாராவது இருந்தாங்களா இல்லையா, தொலைபேசியில பேசினது யாரு, பூச்சி மருந்தை கொண்டு வந்து வச்சது யாரு, அந்த கதவு பத்து செகண்ட்ல திறந்த இன்னொரு கதவு திற எப்படி திறக்கப்பட்டது, இதெல்லாமே யாரும் பேசல, பேச தோண இல்லை. ஏன் பேசுறாங்க இல்ல மக்களை? இந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதில சொல்லுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சேனல்கள் போடுற வீடியோக்களுக்கு தான் மில்லியன் கணக்குல வியூ வருது. அப்ப மக்களோட பார்வையும் சிந்தனையுமே ஒரு இதுக்குள்ள வந்து இருக்கு. இதுவும் போலீசாரை போல சில பேரை தப்ப வைப்பதற்காக கண்கட்டி நாடகமா? இன்னொன்னு, தகப்பனாருக்கே பிரேத பரிசோதனை ரிப்போர்ட், லேப் ரிப்போர்ட் போகல. ஆனா இந்த பெரிய பெரிய சேனல்ல எல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறவங்களுக்கு யார் கொடுத்தது இந்த ரிப்போர்ட் எல்லாம்? ஏன்னா வச்சு இப்படி சொல்றாங்க, யாரை தப்ப வைக்க இதை சொல்றாங்க? மக்களே உங்களிடம் வர்றேன், கொமெண்ட சொல்லுங்க. இதெல்லாம் சத்தியமா கவலையா இருந்துச்சு. சரி, அடுத்த மூணாவது முக்கியமான விடயம், இந்த ஆவி நாடகம் ஆடுறவனுங்க, இப்படியா காசை வாங்கி போட்டு இன்டர்வியூ கொடுக்குறவனுங்க, இப்படியான நபர்கள் எல்லாம் வீட்டுக்கும் உதவாது, நாட்டுக்கும் உதவாது. அவனுங்க வந்து காசுக்காக எதுவும் செய்வானுங்க, சரிங்களா? முக்கியமா இந்த ஆவி போலி நாடகம் ஆடுறவங்க. இன்னொரு விடயம், மூணாவது விடயம் பேசணும்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த சீதனம் என்றது ஒரு கேன்சர் மாதிரி, சரியா? அந்த கேன்சர் வந்து பல பேரை கொண்டு கொண்டிருக்கு. கேன்சருக்கு கூட மருந்து இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க, சில விடயங்கள் சில நாடுகள் இருக்கு. ஆனா இந்த சீதனத்துக்கு இப்படியே விட்டா மருந்தே கண்டுபிடிக்க முடியாம இருக்கும். இப்படி ஒரு Rithanya போல பல ரித்தன்யாவோட உயிர்கள் வந்து போக வேண்டியதா இருக்கும். இல்ல நரக வேதனை தான் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இந்த கே இந்த சீதனத்தால பாதிக்கப்படுறது பெண்கள் மட்டுமில்ல, குடும்பத்தில் இருக்க ஆண்களும் தான். என்னோட என்னோட நண்பரோட அண்ணா, அவங்களோட குடும்பத்துல மூணு பிள்ளைகள். மூத்தவர் ஒரு இன்னொரு பெண் பிள்ளை, கடைசி வந்து தம்பி. அண்ணாருக்கு வந்து ஃபோர்ஸா வந்து கல்யாணம் பண்ணப்படுது. ஏன்னா அண்ணருக்கு வாங்குற சீதனத்தை வச்சுதான் அந்த ரெண்டாவது பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்ன்றதுக்காக அண்ணருக்கு விருப்பமே இல்லாம அப்பா புரிஞ்சு கொள்ளுப்பா, அப்பாவோட நிலைமையை புரிஞ்சு கொள்ளுப்பா, இன்னும் எத்தனை காலத்துக்குப்பா அப்படின்ற மாதிரி அந்த நபரோட அந்த ஆணோட வாழ்க்கையுமே வந்து கட்டாயப்படுத்தப்படுது. இதுக்கெல்லாமே காரணமா இருக்கிறது அந்த சீதனம் என்றதான். இருமணம் சேர்றதுதான் திருமணம். சோ இதுக்குள்ள அந்த சீதனம்ன்றது வர்றது ஏன் வருது, என்னத்துக்கு வருது, இதுல என்னடா கௌரவம் இருக்கு அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு பல நாள் கேள்வி. இன்னொன்னு, கல்யாணம் பண்றது அவங்க அவங்க விருப்பப்பட்டு தோணைக்குள்ள பண்ணணும். அதை ஓண்டட்டா பண்ணா அவங்களோட வாழ்க்கையை நாசப்படுத்துற மாதிரி. பக்கத்து வீட்டுக்காரனோட பிள்ளை டாக்டர் ஆயிட்டு, பக்கத்து வீட்டுக்காரனோட பிள்ளை இன்ஜினியர் ஆயிட்டு, பக்கத்து வீட்டுக்காரனோட பிள்ளை லாயர் ஆயிட்டு, ஸோ அப்ப என்னோட மகனையும் வந்து அதுக்குள்ள படி அதுக்குள்ள படின்னு அவனுக்கு விருப்பம் இல்லாட்டியும் ஃபோர்ஸ் பண்றது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கோட பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிருக்கு, பக்கத்து வீட்டுக்காரனோட பிள்ளைக்கு பிள்ளை பிறந்திருக்கு, நீ கல்யாணம் பண்ணு, அவனோட மாப்பிள்ளை வந்து டாக்டர், உனக்கும் வந்து இது டாக்டரை வந்து அவன் வந்து இவ்வளவு லட்சம் சீதனம் கொடுத்துருக்கான், நானும் கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு குப்பை தோற்றால நாசமா போகுது. எனக்கு தெரிஞ்சு தமிழ் ம தமிழ்ல தான் இது அதிகமா இருக்கு. தமிழ் மக்கள் இதுல தான், தமிழன் எங்க இருக்கானோ இந்த குப்பை இருக்குது. இதை வந்து மாத்துறதுக்கு யாராவது குரல் கொடுத்தா நல்லா இருக்கும். நம்மள மாதிரி ஆட்களை குரலை கொடுக்கல, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் ஏன் தயங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. சரியா? இதனால சீதனம் என்றதுனால பெண்கள் மட்டும் பாதிக்கப்படலாம், ஆண்களும் தான் நாசமா போறோம். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து Rithanya அவர்களுக்காக குரலை கொடுங்க. அவருடைய Rithanya அவர்களுடைய அப்பாவோட இன்டர்வியூக்களை பல இடங்களை ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஆம்பளைன்றவன் சீதனம் வாங்காம கல்யாணம் பண்றவன் தான் ஆம்பளை. சரியா?